காலை வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கு நாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவாம் ஆண்டு முடிவதற்கு முன் அடுத்த அறுபது நாட்களில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய திறன்கள் குறித்து பேசப்போகிறோம். இதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸாம் ஆண்டை உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த வெற்றிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள முடியும். ரெண்டு ஆயிரத்து இருபத்தி ஐந்து மிகவும் பரபரப்பாக இருந்தது. AI எல்லாவற்றையும் விரைவாக பிடித்து வருகிறது. தொழில்நுட்ப நிறுவனங்கள் பணியாளர்களை பணிநீக்கம் செய்கின்றன. சில நிறுவனங்கள் தங்கள் வாடிக்கையாளர்களை இழக்கின்றன. வேலைவாய்ப்பு தளங்களில் அதிகமான விண்ணப்பதாரர்கள், ஆனால் எந்த நேர்காணல் அழைப்பும் இல்லை. பல் என்ன நினைக்கிறீங்க? ஆனா ஒரு வேறுபட்ட பிரிவில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அதிக பணம் சம்பாதித்துள்ளனர். தொழில் முனைவு வளர்ச்சி, முன்னேற்றம், சிறந்த வாழ்க்கை, வேலை மாற்றம், கார்கள் மற்றும் வீடுகள் வாங்குவது போன்றவை. வேறுபாடு என்ன? இந்த மக்கள் கற்றுக்கொண்டுள்ள திறன்கள். இன்றைக்கு நம்ம அந்த நான்கு முக்கியமான திறன்கள் பற்றி பேசப் போகிறோம். அடுத்த பத்து நிமிடங்களிலே இதை பற்றி பேசுவேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அப்போது இந்த திறன்கள் மற்றும் அவற்றுக்கான இலவச கருவிகள், குறிப்பாக தனிப்பட்ட பிராண்டிங் குறித்து தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். தனிப்பட்ட பிராண்டிங் மிகவும் முக்கியம். தற்போதைய சந்தையிலே நீங்கள் தனித்துவமாக இருக்க வேண்டும். அதை எப்படி செய்வது? சமூக ஊடகங்களில் செயல்பாடாக இருங்கள் மற்றும் ஏதாவது உள்ளடக்கம் உருவாக்கத் தொடங்குங்கள். லிங்க்டினில் தொடங்குங்கள். உங்களிடம் லிங்க்டின் ப்ரொஃபைல் இருக்கிறதா? இல்லையெனில் தயவு செய்து ஒன்று உருவாக்குங்கள். உங்கள் அனுபவங்களை எழுதுங்கள் மற்றும் உங்கள் சாதனைகளை முன்னிலைப்படுத்துங்கள். AI ஏஜென்ட்டுகள் அல்லது AI கருவிகள் போன்ற சமீபத்திய தலைப்புகளில் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு ஒரு மென்பொருள் பொறியாளர் என்றால் லீட் கோட், கிட்ஹப் மற்றும் அது போன்ற பிற ப்ரொஃபைல்களில் ப்ரொஃபைல்கள் உருவாக்கத் தொடங்குங்கள். முதல் திறனில் இரண்டாவது படி யூடியூப் ஆகும். ஒரு சேனல் உருவாக்குங்கள். வீடியோக்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் அவற்றை எடிட் செய்வதையும் கற்றுக்கொள்ளுங்கள். பிரீமியர் ப்ரோ அல்லது ஷார்ட்கட் போன்ற கருவிகளை பயன்படுத்தி மிகவும் எளிமையாக வீடியோக்களை எடிட் செய்யுங்கள். வீடியோவை வெட்டுங்கள், வடிவமைக்குங்கள், உரை சேர்க்கவும், லேஅவுட்டை மாற்றவும். அவ்வளவுதான், உங்க வீடியோ எடிட்டிங் முடிஞ்சிருச்சு. திறன் ரெண்டு, AI மற்றும் AI கருவிகளை கற்றுக்கொள்ளுங்கள். சாட் ஜிபிடி அல்லது பெர்ப்ளெக்சிட்டி கற்றுக்கொள்வது பற்றி நாம் வேற ஒரு வீடியோவில் பேசணும். ஆனால் விக்கலைஸ் பார்ப்போம். படி ஒன்று, பிராம்ப்டிங் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கொடுத்த பிராம்ப்டுக்கு ஏற்ப AI முடிவுகள் அமையும். ஆர்டிசி விதிகளை பயன்படுத்துங்கள். மிகவும் மிகவும் எளிமையாக அதற்கு ஒரு பங்கு, ஒரு பணி மற்றும் ஒரு சூழலை கொடுங்கள். எப்பொழுதும் ஆர்டிசி வடிவத்தை பின்பற்றுங்கள். உங்கள் கற்றலை ஆராய்ச்சி செய்யும் வகையில் விரிவாக்குங்கள். AI கருவிகள் ஆராய்ச்சி செய்யவும் அல்லது ஒரு வலைத்தளத்தை உருவாக்கவும் திறன்கள் கொண்டவை. இது AI லேப்ஸ் போன்றவை. தொடங்க சிறந்த வழி. அவற்றை முயற்சி செய்யுங்கள். பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி பாருங்கள். இவை இலவச கருவிகள். நீங்கள் கிளிங் AI அல்லது நானோ பனானா போன்றவற்றை வீடியோக்களுடன் விளையாட பயன்படுத்தலாம். ஏன் ஏன் இதை செய்ய வேண்டும்? கடந்த காலத்தில் அனுபவம் என்பது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணிக்கு சமமானது. ஆனால் இப்பொழுது நீங்க ஏஐயை பயன்படுத்தும் ஒரு அனுபவம் வாய்ந்த நபருடன் சமநிலை மேடையில் நிற்க முடியும். நீங்க வந்து சிறிது பணம், அதிக பணம், அவங்கள விட இன்னும் அதிகமான பணம் சம்பாதிக்க முடியும்.
விற்பனை செய்ய வேண்டாம், நான் அதை செய்ய விரும்பவில்லை. சரி, என் வீடியோவில் இனிமேல் எந்த கோர்ஸும் விற்பனை செய்யப்படுவதை காண முடியாது. நான் உங்களுக்கு எந்த கோர்ஸும் விற்கப் போவதில்லை. நான் என் வீடியோக்கள் அதை செய்யவில்லை. கருவிகளை முயற்சி செய்து பாருங்கள், அது உங்களுக்கே பயனுள்ளதாக இருக்கும். நாம் நான்காவது திறனுக்கு செல்லலாம். விவரிப்பு அல்லது வழங்கல். பொது பேசுதல், விற்பனை செய்வது அல்லது நேர்முகத்தில் கூட இது தொடர்புடையது. நாம் அமைப்பை பார்ப்போம். பிரச்சனையுடன் தொடங்குங்கள். எப்போதும் பிரச்சனை என்ன என்பதை முதலில் தொடங்குங்கள். அது தீர்க்க வேண்டிய மதிப்புள்ள பிரச்சனையா என்பதை தெளிவாக இருங்கள். அடுத்ததாக தீர்வுகளுக்கு செல்லுங்கள். பிரச்சனையை தீர்க்கும் பல்வேறு முறைகள் பற்றி பேசுங்கள். மற்றவர்கள் அதை எப்படி தீர்த்துள்ளனர் என்பதை பார்த்து அதிலிருந்து ஊக்கம் எடுக்கவும். எப்போதும் உங்கள் கையில் பல தீர்வுகளை வைத்திருங்கள். பரிந்துரை. மூன்றாவது படி, முன்னுரிமை கொண்ட தீர்வை பரிந்துரையிடுங்கள். தெளிவாகவும் சுருக்கமாகவும் இருங்கள். ஒரு நேர்முக கேள்வியை பார்ப்போம். உங்களை பற்றி சொல்லுங்க. சாதாரண பாணி. நான் வந்து இந்த கல்லூரியில் படித்தேன், எக்ஸ் ஒய் இசட் நிறுவனத்தில் நான்கு வருஷங்கள் வேலை பார்த்தேன், ஐந்து திட்டங்களில் பணியாற்றினேன், பிறகு பல விஷயங்கள், அளவுகள் என்று சொல்லிக்கொண்டே போகும். இது எப்படி சிறப்பாக அறியலாம்? நீங்கள் கல்லூரியில் என்ன கற்றீர்கள் என்பதை பற்றி பேசுங்கள். உதாரணமாக, ஒரு திட்டம் நடத்தினீர்கள், நிறுவனத்துடன் பணியாற்றினீர்கள். உங்களின் முக்கியமான ரெண்டு வேலை அனுபவங்களை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் சாதனைகள் பற்றி பேசுங்கள். நீங்கள் கற்றுக்கொண்டவற்றை பற்றி பேசுங்கள். உங்கள் விளக்கத்தை எப்போதும் சுருக்கமாகவும் ஈர்க்கக்கூடியதாகவும் நகைச்சுவையுடனும் செய்யுங்கள். அதில் சிறிது நகைச்சுவை இருக்கட்டும், அதில் சிறிது மகிழ்ச்சியும் இருக்கட்டும். நீங்களும் என்னை போல ஒரு உள்முகமாக இருக்கலாம், ஆனாலும் இதை நீங்கள் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். விளக்கமும் வெளிப்படுத்தும் திறனும் தான் எல்லாம். எழுத்து வெளிப்பாட்டுக்கான திறன்களை பிடிப்பது. இதை கொஞ்சம் விரிவுபடுத்தலாம். ஒரு முழுமையான சூழலை எழுத கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு வரி மட்டும் எழுதாதீர்கள், ரெண்டு வரிகள் மட்டும் எழுதாதீர்கள். முழு சூழலை எழுதுங்கள் மற்றும் குழப்பத்தை தவிர்க்குங்கள். நீங்கள் அனுப்புவதற்கு முன்போ பதிவிடுவதற்கு முன்போ நீங்கள் எழுதியதை எப்போதும் மீண்டும் படித்து பாருங்கள். அது ஒரு மின்னஞ்சல், உரையாடல் அல்லது பதிவு என்றாலும் கூட. இணையம் என்பது உரை பற்றியது. நீங்கள் காணும் வீடியோக்கள் மற்றும் படங்களைத் தவிர இணையத்தில் அறுபது முதல் எழுபது விழுக்காடு பெரும்பாலும் கட்டுரைகள், பயன்பாடுகள் மூலமாகவே இயங்குகிறது. நீங்கள் பயன்பாடுகளை எழுதுகிறீர்கள், நீங்கள் பேசுகிறீர்கள் ஒருத்தருக்கொருவர் உரை மூலம். அதனால இது அனைத்தும் உரையை பற்றியது. தெளிவானது, சுருக்கமானது மற்றும் சிந்தித்து எழுதப்பட்ட உரை. நான்காவது திறனை பார்ப்போம். தனிப்பட்ட நிதி. இப்பொழுது நீங்கள் எல்லோரும் தனிப்பட்ட நிதியை அறிவதாக நினைக்கலாம். இல்ல, அது உண்மையல்ல. இருபது மற்றும் முப்பது வயதில் உள்ள அனைவரும் தனிப்பட்ட நிதியை புரிந்து கொள்வதில்லை. இல்லையென்றால் ஏன் நாம் கிரெடிட் கார்டுகளை முழுமையாக பயன்படுத்துகிறோம்? செலவு இல்லாத இஎம்ஐகள், ஐபோன்கள் மற்றும் கார்கள் இஎம்ஐயில் வாங்குகிறோம். நாம் பள்ளியில் தனிப்பட்ட நிதியை பற்றி ஒருபோதும் கற்றுக்கொள்ளவில்லை என்பதே பதில்.
ஆனால் முதலீடு செய்ய தொடங்குங்கள். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு சேமிக்கிறீர்கள், எவ்வளவு முதலீடு செய்கிறீர்கள், அவசர நிதி எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள், உங்கள் இஎம்ஐ எவ்வளவு உள்ளது. எடுத்துக்காட்டாக உங்கள் இஎம்ஐ உங்கள் வீட்டுக்கு வரும் சம்பளத்தின் முப்பத்தைந்து சதவீதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது. இதை யாரும் எனக்கு ஒருபோதும் சொல்லவில்லை. நான் இப்போது உங்களிடம் சொல்கிறேன். கிரெடிட் கார்டுகள். நீங்கள் எந்த கிரெடிட் கார்டுகளை வைத்திருக்கிறீர்கள்? ஏன் ஒரு குறிப்பிட்ட கிரெடிட் கார்டு தேவை? மீண்டும் என் சேனலில் விளம்பரங்கள் எதுவும் இல்லை. எனவே நான் உங்களுக்கு எந்த கிரெடிட் கார்டையும் பரிந்துரைக்க மாட்டேன். ஆனால் ஒரு எளிய உதாரணம் எடுத்துக்கொள்வோம். ஒரு எளிய எஸ்ஐபி, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்கள், சிஸ்டமாட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். நீங்கள் மாதம் இருபதாயிரம் ரூபாய் பத்து வருடங்களுக்கு முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். பன்னிரண்டு சதவீதம் வருமானத்தில் அது உங்களுக்கு நாற்பத்து ஆறு லட்சம் தரும். ஆனால் இருபது வருஷங்களில் அது உங்களுக்கு ரெண்டு கோடி தரும். முப்பது வருடங்களில், அதாவது உங்கள் முழு வேலை வாழ்க்கை என்றால் அது உங்களுக்கு ஏழு கோடி தரும். இந்த அளவு இந்தியாவில் ஓய்வு பெற ஒரு நபருக்கு போதுமானது. நன்றி. பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்களில் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.